Hello friends, welcome to Tamil twenty three. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு எழுநூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு three BHK plan தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த three BHK plan வந்து வெஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் வந்து வெஸ்ட்டு ரோட் ஃபேஸிங்கில் இந்த இடத்துல வந்து நம்ம மெயின் டோர் வந்து வச்சுருக்கோம். ஸோ நம்மளோட லேண்டோட டைமென்ஷன் வந்து இந்த சைடு வந்து நமக்கு முப்பது அடி இருக்குது. இந்த சைடு டைமென்ஷன் வந்து இருபத்தஞ்சு அடி இருக்குது. ஸோ இருபத்தஞ்சுக்கு முப்பது அப்படிங்கிற டைமென்ஷனில் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ மெயின் டோர் உள்ளே வச்சு இந்த இடத்துல வந்து ஒரு சின்ன ஒரு பேசேஜ் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ பேசேஜ் வந்து உள்ளே வந்தோம் அப்படின்னா இந்த இடத்துல வந்து ஒரு ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ ஹால்லேயே வந்து உள்ள டியூப்ளெக்ஸ் ஹவுஸ் அப்படிங்கிறனால வீட்டுக்குள்ளேயே வந்து ஸ்டேர் கேஸ் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி மேலே ஏறி திரும்ப இப்படி ஏறுற மாதிரி வந்து ஸ்டேர் கேஸ் வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது இந்த இடத்துல வந்து ஒரு ஓப்பனிங் இருக்குது. இங்கே வந்து கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது டோருக்கு முன்னாடியே வந்து ஒரு பெட்ரூம் வந்து இந்த இடத்துல கொடுத்துருக்கோம். ஸோ இதுதான் வந்து மாஸ்டர் பெட்ரூமாக வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது உள்ளே வந்தோம் அப்படின்னா இந்த இடத்துல வந்து ரெண்டு டாய்லெட் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ ரெண்டுமே வந்து டாய்லெட் ரெண்டுமே வந்து அட்டாச்சு டாய்லெட் கிடையாது, ரெண்டுமே வந்து காமன் டாய்லெட் தான். ஸோ இது வந்து அட்டாச்சு டாய்லெட் ஒன்று கொடுத்துருக்கலாம். பட் வந்து கிளைண்டோட ரெக்குயர்மெண்ட் வந்து அட்டாச்சு டாய்லெட் வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ரெண்டு டாய்லெட் கொடுத்துட்டா ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து ரெண்டு டாய்லெட் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த பிளானில் வந்து நம்ம வேணா வந்து இந்த இடத்துல வந்து ஒரு ஓப்பனிங் விட்டு இதை வந்து அட்டாச்சு டாய்லெட்டாகவும் இதை வந்து காமன் டாய்லெட்டாகவும் கூட வந்து பண்ணிக்கலாம். ஸோ நம்ம கிளைண்ட் எந்த மாதிரி ரெக்குயர்மெண்ட் கொடுக்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது இங்கே ஒரு டோர், இந்த இடத்துல டோர் வச்சு ரெண்டு பெட்ரூம் வந்து கொடுத்துருக்கோம். ரெண்டுமே வந்து செகண்டரி பெட்ரூம்ஸ். இங்கே ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்கோம். இந்த சைடு வந்து ஒரு பெட்ரூம் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இதோட டைமென்ஷன்ஸ் பார்த்துடலாம். ஸோ நார்மலாக இந்த டோர் வித்து வந்து மூணு அடி ஆறு இன்ச்சு இருக்குது. அடுத்தது உள்ளே வந்தால் ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ ஹாலோட டைமென்ஷன் வந்து பதிமூணு அடி ஒரு இன்ச்சுக்கு ஒம்பது அடி எட்டு இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது பெட்ரூமு, மாஸ்டர் பெட்ரூமோட டைமென்ஷன் வந்து பத்து அடிக்கு பதினோரு அடி அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். அடுத்தது டாய்லெட் ரெண்டுமே வந்து ஆறு அடி ஏழு இன்ச்சுக்கு நாலு அடி அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து ஆறு அடி ஏழு இன்ச்சுக்கு மூன்றரை அடி அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இங்கே ஒரு ஓடிஎஸ் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ ஓடிஎஸ் வந்து நம்ம இந்த இடத்துல வந்து ஃபுல்லாக வால் கட்டிடுறதுனால மாடியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இதே ஓடிஎஸ் வந்து கண்டினியூ ஆகும். அப்படிங்கிறனால வந்து இந்த இடத்துல வந்து ஒரு வென்டிலேட்டரும் இந்த இடத்துல ஒரு வென்டிலேட்டரும் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்தது வந்து கிச்சனோட டைமென்ஷன். ஸோ கிச்சனோட டைமென்ஷன் வந்து ஒம்பது அடி ரெண்டு இன்ச்சுக்கு எட்டு அடி அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். இந்த ரெண்டு பெட்ரூமே வந்து பத்து அடி எட்டு இன்ச்சுக்கு பத்து அடி அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த பெட்ரூம் கொஞ்சம் பெருசாக இருக்கும். இந்த பெட்ரூம் வந்து பன்னெண்டு அடி அஞ்சு இன்ச்சுக்கு பத்து அடி அப்படிங்கிற சைஸில் இந்த பெட்ரூம் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ விண்டோஸ் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா கிச்சனுக்கு வந்து இந்த சைடு வந்து ஒரு விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா வெஸ்ட் ஃபேஸிங்னால இங்கே வந்து வெஸ்ட் சைடில் ஒரு கிச்சன் கொடுத்துருக்கோம். மாஸ்டர் பெட்ரூமுக்கு வெஸ்ட் சைடில் வந்து ஒரு விண்டோஸ் வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பெட்ரூமுக்கு வந்து இந்த சைடில் வந்து விண்டோஸ் கொடுத்துருக்கோம்.
ஸோ இங்கே ஒரு விண்டோ கொடுத்துருக்கோம். அடுத்தது இந்த பெட்ரூமுக்கு டோருக்கு ஆப்போசிட்டில் இந்த சைடு வந்து ஒரு விண்டோ வந்து கொடுத்துருக்கோம் ஈஸ்ட் சைடில். அடுத்தது இந்த பெட்ரூமுக்கு இந்த இடத்துல வந்து ஒரு விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது இந்த சவுத் சைடில் வந்து ஒரு விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இந்த ஓடிஎஸ்க்கு வந்து இந்த இடத்துல வந்து ஒரு சின்ன விண்டோஸ் வந்து ரெண்டு பெட்ரூமுக்குமே வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எழுநூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் three B H K west facing. So இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.